ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வாய்மலர முருகனை வந்து இல்லத்தில் அழைத்து அவரை மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதும். ஏன், ஒரு கணம் நினைத்தாலே போதும், மனதில் இருக்கக்கூடிய பாரத்தை நிச்சயமாக போக்குவார் முருகப்பெருமான்னு சொல்லலாங்க. முருகருக்கு உகந்த இந்த செவ்வாய்க்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான முருகருடைய ரகசிய வழிபாடுன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, முருகரை நினைத்து இந்த ஒரு மூட்டை போதும் நம்ம வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு 48 நாள் மட்டும் பொறுத்துருங்க. எவ்வளவோ காத்திருந்தாலும் சரி, அடுத்து இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் ஒரு 48 நாட்கள் மட்டும் காத்திருங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த ரகசிய வழிபாடு செய்யறது மூலமாக உங்களது பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. எப்போவுமே முருகருடைய வழிபாடு அப்படின்னா அது நமக்கு நிச்சயமாக ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறது தான் முதல் விஷயம். அதாவது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம இதை செஞ்சு பார்ப்போம், பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஐடியா தான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி செய்யாதீங்க. நம்பிக்கையோடு முருகரை நினைத்தோம் அப்படின்னாலே போதும்னு சொல்லலாங்க. ஆமாம், அழகாக பார்த்தீங்கன்னா இந்த விரதம் அப்படின்றது நம்ம சாப்பிடாம இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மனதார மனசு தூய்மையாக இருந்தாலே போதும். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிங்க. எந்த ஒரு செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, அதுலேருந்து ஒரு 48 நாட்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எந்த ஒரு வழிபாட்டையும் நீங்கள் பண்ணி முடிங்க. அப்படின்னா 48 நாளும் நீங்கள் அசைவம் சாப்பிடாம விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் தான், அது கட்டாயம் கிடையாது. ஆனால் முருகரை நினைத்து கொண்டே இருந்து அழகாக இந்த ஒரு மூட்டையை மட்டும் முதல் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கும் பொழுது முருகரை நினைத்து இந்த மூட்டையை கட்டி வச்சிருங்க. அதுக்கு முதல்ல நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா முருகருடைய படம் வாங்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா விக்கிரகம் இருக்கட்டும். ஏன்னா என்னதான் வந்து இறைவனை நம்ம நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலும் அவங்களுடைய உருவத்தை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அபரிவிதமான ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே ஏற்படும். அதனால தான் படமோ இல்லை விக்கிரகமோ வைத்து வழிபாடு பண்ணிக்கோங்க. அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்துருங்க. எழுந்துட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையை சுத்தப்படுத்திட்டு நம்ம முருகருக்குன்னு சொல்லி அழகாக வந்து அவருடைய வழிபாட்டை மேற்கொள்கிற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான நெய்வேத்தியங்கள் தயார்படுத்திக்கோங்க. மலர் கொண்டு அவர் அழகாக வந்து அர்ச்சனை பண்ணி போற்றி வழிபாடுகள்லாம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா முன் ஏற்பாடுகள் நிறைய செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் முருகர் நம்ம வழிபாடு செய்கிற இடத்துக்கு முன்னாடி சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை அழகாக வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு மனை மாதிரி கிடச்சா கூட அதை எடுத்து வச்சு அதில் வந்து வழிபாடை மேற்கொள்ளுங்க. இந்த மனையில தான் வந்து முருகருடைய வழிபாடு நான் எப்பவுமே பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த கோல மனை வாங்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த வேல் ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம் இப்போ lakshanam Storeலேருந்து. தேவைப்படக்கூடியவங்க இந்த மனை வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsAppல் உங்களுக்கு லிங்க் கொடுக்குற WhatsApp direct link டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்படக்கூடியவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன்.
சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்திற்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மகிமை இருக்குன்னே சொல்லலாங்க. அதனால தான் அதாவது நம்ம எந்திர வழிபாடுன்னு சொல்லுவோம் பாருங்க. எந்த ஒரு எந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இறைவனை அமர்த்தி ஆவாகனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி வந்து அந்த பாசிட்டிவிட்டி வந்து நமக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான். ஸோ நான் உங்களுக்கு இன்றைக்கி டெமோங்கிறதுனால ஒரு ஃப்ரூட்ஸ் மட்டும் வச்சு நான் நைவேத்தியம் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் மறந்துடாமல் பால் பாயசமோ சர்க்கரை பொங்கலோ இல்லை முருகருக்கு பிடிச்ச கந்தரப்பமோ ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க. எப்பவும் போல் முருகருடைய மந்திரங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதை சொல்லி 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 முருகரை நினைத்து உங்களது பிரச்சனைகள் என்ன சரியாகும்னு நினைக்கிறீங்களோ அதை சரியாகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண பாக்கியம் கிடைக்கணும், தொழில் சிறக்கணும், இல்லை நான் ஒரு முக்கியமான விஷயம் நினச்சிருக்கேங்க வெளியில் சொல்ல முடியாது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதை பற்றியும் நினச்சி தாராளமாக முருகர் முன்னாடி நின்று வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க. முருகா முருகா முருகான்ற இந்த வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மகிமை இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களில் எத்தனை பேருக்கு முருகரை பிடிக்கும்? முருகர் உங்களுக்கு உடனே இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கண் முன்னாடி கடவுள் வந்து நம்ம என்ன கேட்போம்னு, அந்த மாதிரி ஒரு கணம் முருகரை நினைத்து என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எழுதுறீங்க. நிச்சயம் அதை அப்படியே பழிக்கும். நான் வேணா சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ரகசிய வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கலரில் ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணிலாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக விபூதி எடுத்து முதல்ல முருகரை நினைத்து, அப்பா முருகா கண்டிப்பாக இது நடக்கணும்ப்பா, நான் உங்களை நினச்சிட்ருக்கேன்ப்பா, மனசார எனக்கு கை கொடுங்கன்னு சொல்லி கேட்டுடுங்க. கேட்டுட்டு ஒரு ரூபாவை எடுத்து அப்படியே அந்த ஒரு துணி பையில் வச்சுருங்க. இல்லை ஒரு ரூபா நாணயம், அதாவது எப்படின்னா ஒரு ரூபா தான் ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்கள் 11 ரூபா வைக்கலாம், 51, 501 எவ்வளோ வேணாலும் சரி, அதை அப்படியே எடுத்து அந்த நான் சொல்லியிருந்தாலும் இந்த மஞ்சள் துணியில் வச்சு முடிஞ்சுக்கோங்க. என்ன கேட்டால் ஒரு ரூபா மட்டுமே போதுமானது. அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம் தான் நான் சொல்லுவேன். நான் இப்போ நான் ஒரு ரூபாவை வச்சு அப்படியே இதை முடிச்சுட்டு நினச்சதை அப்படியே முருகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவருக்கு முன்னாடி வைக்க போகிறேன். இந்த ஒரு ரூபாவையோ என்ன காணிக்கை நம்ம செலுத்தணும்னு நினைக்கிறோமோ அதை முருகருக்கு முன்னாடி வச்சுட்டு அதை அப்படியே வந்து அந்த ஒரு மூட்டையில் வச்சு நீங்கள் முடிச்சிருங்க. முடிஞ்சிட்டு அதை வந்து முருகருடைய பாதத்தில் வச்சுருங்க. இந்த மூட்டை தொடர்ந்து 48 நாள் முருகருக்கு பக்கத்துலேயே இருக்கட்டும். இந்த 48 நாட்குள்ளே ஒரு 10 நாள்லேயே நீங்கள் நினச்சது முடிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே முருகருடைய ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகரை வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய உண்டியலில் இந்த மூட்டையை செலுத்திட்டு வந்துருங்க. இல்லை ஒரு மாதம் கழிச்சு நடக்குதா உடனே போயிடுங்க. 48 நாளுக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயமாக நடக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்பிக்கையோடு முருகரை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. நான் வந்து எனக்கு ரப்பர் பேண்ட் எனக்கு ஈஸி ஃபெசிலிட்டியாக இருந்துச்சு, நான் அப்படியே எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு நூல் இருக்கும் இல்லையா, அது கூட போட்டு கட்டி இந்த மூட்டையை அப்படியே முருகருடைய பாதத்தில் வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் தினசரி காலையில் எழுந்ததும் முருகருடைய பாதத்தை தொட்டு வணங்கிட்டு நீங்கள் நினைத்தது நடக்கணும் அப்படின்னு ஆணித்தரமாக நம்பிட்டு அவர்கிட்ட மனசார சொல்லிடுங்க. அவ்வளோதான். இப்படி ஒரு எளிய வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும்னு நான் சொல்லுவேன்.
நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களாக இருந்தால் அந்த 3 நாளை விட்டுருங்க. ஆனால் நீங்கள் மனதார 48 நாள் தொடர்ந்து வந்து அவங்கள வழிபாடு பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் சந்தேகம் எதுவாக இருந்தால் கமெண்ட்ஸில் மறந்துடாமல் தெரிவிச்சிருங்க. நான் சொன்ன மாதிரி lakshanam Storeல இந்த கோல மனை கிடைக்குது. சரவண பவ எந்திரம் போட்டது ரொம்ப லட்சணமாக இருக்கும். இப்போது இந்த மனை வாங்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த வேல் ஒன்று காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. உடனே அவைல் பண்ணிக்கோங்க. நன்றி. WhatsApp பண்ணுங்கள்.